அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் மற்ற மனிதனை பற்றி அவன் இல்லாத சமயம் புரளி பேசினால், புறம் பேசினால் அல்லாஹு தாலா இரண்டு விதமான தண்டனை இந்த உலகத்தில் தருவதாக கூறியிருக்கிறான். முதலாவதாக, அவன் எந்நேரமும் கோபமான மனநிலையில் இருப்பவனாக இருப்பான். அவன் எந்நேரமும் கோபமான மனநிலையில் இருப்பவனாக இருப்பான். இரண்டாவதாக, அவனுடைய வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு துக்கத்தில் பீடிக்கப்பட்டு இருப்பான். அந்த கவலை வந்து பணக்கவலையாக இருக்கட்டும், இல்லாவிட்டால் அவனது கடன் தொல்லையாகட்டும், வியாதியாகட்டும், உடல்நல குறைவாகட்டும், எதுவுமே இல்லாட்டினாலும் மனம் ஒரு விரக்தியுடன் மனவேதனையுடன் வாழ்நாள் முழுவதும் அவன் இருப்பான். இந்த செய்தியை கேட்டவுடன் நாம் என்ன நினைப்போம்? அம்மா, ஓ அந்த அந்த அம்மா அப்படி தான் இருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு தான் போல இருக்கு அல்லாஹு தாலா இந்த தண்டனை கொடுத்துருக்கான், அந்த பாய் இப்படிப்பட்டவர் போல இருக்கு, அதனால தான் இந்த தண்டனையில் அவர் இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. நாம் வந்து முதலில் நம்மிடம் அந்த பழக்கம் இருக்கிறதா, மற்றவர்களை பற்றி நாம் புறம் பேசுகிறோமா, புரளி பேசுகிறோமா என்பதை நாம் நமக்கு நாம் செக்லிஸ்ட் எடுத்துக்கணும். அப்படி எடுத்து அந்த பழக்கத்தை நம்மை விட்டு தூரமாக்கிக்கணும். அதே போல் அல்லாஹு தாலா அழகிய செய்தியையும் கூறுகிறான். நம்மை பற்றி யாராவது ஒருத்தர் புற புறம் பேசினால், புரளி பேசினால் அல்லாஹு தாலா அவர்களை வந்து அவர்கள் நம் முன்னாடியே வந்தாலும் என்னமோ தெரியாது, நமக்கு அவரை பார்த்தாலே பிடிக்காத மாதிரி இருக்கும், அவங்கக்கிட்ட நல்லா பேச தோணாது. நாம் வந்து அவர்கள் ஏதாவது நல்ல விதமாக பேசினாலும் நாம் அவங்கள விட்டு விலகலாம் அப்படின்ட்டே இருப்போம். ஏன்னா ஒவ்வொருத்தங்க அப்படி தானே, ம பின்னாடி எவ்வளோ பேசினாலும் முன்னாடி இனிக்க இனிக்க பேசுவாங்க, நீ நல்லவள் வல்லவங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனாலும் நமக்கு என்ன தோணும், இவங்க கிட்டேருந்து நம்ம விலகி போயிடலாம் அப்படின்னு ஒரு மனநிலையாகும். இதனால்னா அல்லாஹு தாலா அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹு தாலா மனதில் உதிக்க செய்வான். அவர் அவர்கள் வந்து உங்களுக்கு நலத்தை நாடுபவர்கள் அல்ல என்ற எண்ணத்தை அல்லாஹு தாலா உதிக்க செய்வான். அதே மாதிரி அல்லாஹு தாலா நாம் எத்தனை அமல்கள் நல்ல அமல்கள் செய்தாலும் யாராவது பற்றி நாம் புறம் பேசினால் நம்முடைய அத்தனை அமல்களும் யாரை பற்றி நாம் புறம் பேசுகிறோமோ அவர்களுக்கே அந்த அமல்களுடைய பலன்கள் எல்லாம் போய்விடும். நாம் வந்து நல்ல அமல்கள் செய்வதே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடுவதற்காகவும் ஜன்னத்து நமக்கு சொர்க்கம் கிடைப்பதற்காகவும் தான் நம் நல்ல அமல்களை செய்து நாம் வந்து அந்த பலனை கிடைக்கணும் அப்படின்னு இருக்கிறோம். ஆனால் நாம் மற்றவர்களுடைய புரளி பேசுவதால் அது அவர் ஒரு ஆலிமாகவாக இருக்கட்டும், தொழுகையாளியாக இருக்கட்டும், இல்லை ஜக்காத்து நோன்பை கடைபிடிக்கப்பட்டவராக இருக்கட்டும், ஆனால் அவர் மற்றவரை பற்றி புரளி பேசிவிட்டால் அவருடைய அத்தனை நன்மைகளும் யாரை பற்றி நாம் புரளி பேசுகிறோமோ அவர்களுக்கே போய் சேர்ந்துவிடும். அதனால் நாம் இந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு நல்ல மனிதர்களோடு நல்ல மனிதர்களோட கூட்டத்தோடு அல்லாஹு தாலா நம்மை சேர்ப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.